ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திரைப்படத்தோட பேர் வந்து எலெக்ஷன். இந்த திரைப்படத்தில் கதாநாயகனா நம்ம உரியடியில் நடித்த விஜயகுமார் தான் நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க அரசியலை பற்றின சார்ந்தப்பட்ட திரைப்படம் தான் இந்த திரைப்படம். முதல் கட்டத்திலே நம்ம விஜயகுமார் வந்து பாரில் வச்சு ஒரு 4 பேரை வெட்டுறதை வச்சு தான் இந்த படத்தையே காட்டுவாங்க. அப்போ விஜயகுமார் சொல்லுவார், எதுக்காக இந்த 4 பேரை நான் வெட்டுறேன் அப்படிங்கிற விஷயம் தெரியணுமா, அதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கள் அப்பாவை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃப்ளாஷ்பேக்காக காட்டுவாங்க. அதாவது ஒரு 6 மாதம் இல்லை ஒரு வருஷத்துக்கு முன்னாடிங்கிற மாதிரி காட்டி விஜயகுமாரோட அப்பா வந்து காட்டுவாங்க. விஜயகுமாரோட அப்பா யாருன்னு பார்த்தீங்கன்னா, கைதி படத்தில் கான்ஸ்டபிளாக நடிச்சிருந்தார் பார்த்தீங்களா ஜார்ஜ் மரியான். இவர் தான் நம்ம விஜயகுமாரோட அப்பாவாக இருப்பார். இவர் பல வருஷமாக ஒரே கட்சியில் ரொம்பவும் விசுவாசமான ஒரு மிகப்பெரிய உறுப்பினராக இருப்பார். இதனால் அந்த கட்சியில் யாராவது ஒருத்தர் ஜெயிக்கணும்னா கூட ஜார்ஜ் மரியானோட சப்போர்ட் இல்லாமல் அந்த ஊரில் வந்து ஜெயிக்க முடியாது. ஏன்னா ஜார்ஜ் மரியான் எல்லா நல்லது கெட்டலையும் அந்த ஊரில் உள்ள மக்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் நேர்மையாகவும் இருப்பார். இதனால் அந்த ஊர் மக்கள் எல்லாருமே ஜார்ஜ் மரியான் சொன்னால் உடனே ஓட்டு போடுற மாதிரி இருப்பாங்க. இந்த டைம் ஜார்ஜ் மரியானோட பெஸ்ட் ஃப்ரெண்டு வந்து ஜார்ஜ் மரியான்ட்ட என்ன கேட்பான்னு பார்த்தா, மச்சான் இந்த வாட்டி நான் நிற்கலான்னு சொல்கிறேன், நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னா சரி ஓகே, கட்சி வந்து உனக்கு சப்போர்ட் பண்ண சொன்னிச்சுன்னா கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். பட் என்ன ஆகிடுன்னு பார்த்தீங்கன்னா, ஜார்ஜ் மரியானோட ஃப்ரெண்டுக்கு வந்து அவங்க கட்சி சப்போர்ட் பண்ணாது. இதனால் ஜார்ஜ் மரியான் வந்து அவர் ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ணாமல் போயிடுவார். இவர் யாருக்கு சப்போர்ட் பண்ணாரோ அவர் தான் ஜெயிப்பார். இதனால் ஜார்ஜ் ஃப்ரெண்டு வந்து தோற்றுருவாருங்க. இந்த டைமில் ஜார்ஜ் மரியானோட மகனும், அதாவது நம்ம கதாநாயகன் உரியடி விஜயகுமாரும் அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட மகளும் லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சதுனால தான் ஃப்ரெண்டையே தன்னை தோக்கடிச்சிட்டான், அவனுக்கு எதுக்கு தான் வீட்டு பொண்ணை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் பொண்ணுக்கு வேக வேகமாக இன்னொரு இடத்துல கல்யாணத்துக்கு வந்து ரெடி பண்ணுவாங்க. அப்படி அவங்க ரெடி பண்ண விஷயம் நம்ம உரியடி விஜயகுமாருக்கு தெரியும், அதாவது கதாநாயகனுக்கு தெரிஞ்சதுனால அவர் என்ன பண்ணுவார்னா, அவங்க அப்பாவை கூட்டி போய் பேச ஒரு பெரிய பாய், அந்த ஊர்லேயே பெரிய தலைவர் மாதிரி இன்னொன்று ஒருத்தவங்க இருப்பாங்களா, அவங்கள வச்சு பொதுவாக வச்சு பேசி பார்ப்பாங்க. பட் என்ன ஆயிடுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து நான் எதுக்கு என் பொண்ணை இவனுக்கு கொடுக்கணும், எங்கள் வீட்டு வசதிக்கு இவனுக்கு என்ன வசதியில் குறைச்சல, அது மட்டும் இல்லாமல் இவன் என்ன ஜாதி நான் என்ன ஜாதி அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனை பேசும்போது அந்த பஞ்சாயத்து தலைவர் அங்கே உட்காந்துருக்கிற என்ன சொல்லுவார்னா, அந்த பொண்ணை கூட்டுவாங்க, அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கட்டி வைப்பா அப்படின்னு சொல்லும்போது கதாநாயகி என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, இல்லை எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழுதுகிட்டே போயிடுவாங்க. கதாநாயகி என்ன சொல்லுவாங்க, ஏ எதை கட்டும் பயப்படாதடி, இங்கே எங்கள் அப்பாலேருந்து எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அதான் பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க போடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. உடனே கதாநாயகனும் அழுதுகிட்டே அங்கேருந்து போயிடுவான். இதனால கதாநாயகன் ரொம்பவே குடிச்சிட்டு இருப்பான். குடிச்சிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு பஞ்சாயத்தை ஒரு பாய் பேசினாரு சொல்லுமா, அந்த பாயை வெட்டுறதுக்கு ஒரு 4 பேர் விரட்டும் போது நம்ம கதாநாயகன் அதை பார்த்து அந்த பாய் அந்த இடத்துலயே காப்பாற்றுவார். காப்பாற்றினதுக்கப்புறம் பாய் வந்தால் நம்ம கதாநாயகிட்ட என்ன சொல்லுவானா, என்ன மன்னிச்சிடுப்பா, இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல நான் முன்னாடி நினச்சேன், அதாவது அந்த பொண்ணு எதுக்காக உன்னை பிடிக்கணும்னு சொன்னால் அதுக்கு காரணமே நான் தான், ஏன்னா அப்படி பிடிச்சிருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க அப்பால இருந்தால் அண்ணன் வரைக்கும் உன்னை வெட்டி கொன்று இருப்பாங்க, உன் உயிரை காப்பாற்றுறதுக்காக தான் அந்த பொண்ணுக்கிட்ட அப்படி சொன்னேன், அதனால தான் அந்த பொண்ணு உன் உயிருக்காக தான் போணுச்சு அப்படின்னு சொன்னோடனே கதாநாயகன் அந்த இடத்துல கதாநாயகியை நினச்சி அழுதுட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவான். இதுக்கு கதாநாயகனோட தாய் மாமனை வந்து காட்டுவாங்க. அதாவது அவங்க தங்கச்சி ஹஸ்பண்ட். இவன் என்ன பண்ணிட்டு இருப்பான்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அப்பா மாதிரி ஒரு அரசியலில் வந்து ஒரு பெரிய கட்சியில் வந்து இருப்பான். இவன் மட்டும் இல்லை, இவங்க அப்பாவுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டாக ஒருத்தர் இருந்து இப்போ இவனுக்கு எதிரியாக மாறினாந்தமா அவனோட மகனும் நம்ம உரியடி விஜயகுமாரோட மாமனும் பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. இவங்க ரெண்டும் ஒரு கட்சியில் ஒரு சின்ன போஸ்ட்டில் இருப்பாங்க. பட் என்னன்னா அந்த கட்சியில் எதுனாலும் சரி இவங்க தான் எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. அதாவது இவங்க அப்பா மாதிரி. பட் அந்த கட்சியில் உள்ள மேலே உள்ளவங்க இவங்களை மதிக்கவே மாட்டாங்க. உடனே உரியடி விஜயகுமாரோட மாமா என்ன பண்ணுவான்னா, அவனும் அவன் ஃப்ரெண்டு சேர்ந்து அந்த கட்சியிலேருந்து சண்டை போட்டு வெளியே வந்துடுவாங்க. வெளியே வந்தப்பறம் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊரில் இப்போ புதுசாக பஞ்சாயத்து தேர்தல்னு வரும். அந்த பஞ்சாயத்து தேர்தலில் அவனை கண்டிப்பாக நம்ம தோக்க அடிச்சே காட்டுறோம்டா, அதுக்கு ஒரு தெளிவான ஒரு ஆளை நிப்பாட்டுறோம் அப்படின்னு பார்க்கும்போது தான் நம்ம விஜயகுமாரோட நினப்பு இவருக்கு வரும். உடனே விஜயகுமாரை என்ன சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா, டேய் நீ கட்சியில் நில்லுடா, நீ நின்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவா, உங்கள் அப்பா பண்ண நல்லதுக்கு அப்படின்னு சொல்லும்போது உரியடி விஜயகுமார் என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயோ மாமா எனக்கு இந்த அரசியல் கட்சி எல்லாமே நமக்கு செட் ஆகாது, இதுக்கு நீ வேற யாரையாவது பாரு, வேற எவனையாவது நிற்க சொல்லு, நீ சொன்ன போது எனக்கே சிரிப்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு விஜயகுமார் போயிடுவார். எதுக்கானு பார்த்தீங்கன்னா விஜயகுமாருக்கு அப்போ தான் கல்யாணம் வந்து நிச்சயிக்கப்பட்டிருக்கும். அதாவது ஹீரோயினோட அந்த ஹீரோயின் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஸ்கூலில் வந்து கவர்மெண்ட் டீச்சராக வேலை பார்ப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இப்போ நிச்சயிக்கப்பட்டு ரெண்டு பேரும் கல்யாணம் முடிய போவோம். இந்த டைம் இவங்க ரெண்டுத்துக்கு கல்யாணம் முடிஞ்சு ரொம்ப லவ்வபுளாக ஒரு சாங் போட இவங்களோட ஃபேமிலி லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கோம். அப்போ ஒரு நாள் என்ன ஆயிரும் பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயகுமாரோட அப்பாவான ஜார்ஜ் மரியான் வந்து தன்னோட மனைவி கிட்ட சொல்லி அழுதுட்டு இருப்பாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கட்சிக்காரன் இல்லை ஒரு பெரிய விஷயம் நடந்துச்சுட்டு, அதாவது நான் ஒருத்தனை சொல்கிறேன், ஆனால் அவனை வந்து இவங்க நிப்பாட்ட மாட்டேங்காங்க, அதுக்கு பதிலாக ஏன்னா அவங்க ஒருத்தர் நிப்பாட்டுவாங்களா அவங்களுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணணுமா அந்த மாதிரி சொல்லும்போது அவர் ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறத நம்ம கதாநாயகனும் அவங்க மனைவி வந்து கேட்டுருவாங்க. கேட்டோன்னா ஜார்ஜ் மரியான் அதாவது அப்பா வந்து அழுகுறது நம்ம கதாநாயகனுக்கால பார்க்க முடியாது. உடனே இவர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மாமா ஏற்கனவே டே பஞ்சாயத்து தேர்தலில் நீ நில்லுடா அப்படின்னு சொன்னா தெரியுமா, அந்த பஞ்சாயத்து தேர்தலில் காலையில் அவங்க மாமா கிட்ட வந்து நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே அவங்க பஞ்சாயத்து தலைவராக இருந்திருப்பார் தெரியுமா, அவரோட மகனை தான் இந்த வாட்டி நிற்க சொல்லுவார். அப்போ அவர் என்ன சொன்னா, டே தம்பி உங்கள் அப்பா ஏற்கனவே அரசியல் நின்று பாதி தொலைச்சிட்டாரு, இப்போ நீ இருக்கிற மீதியும் தொலைச்சிடாத, ஒழுங்கு மரியாதை உன் லைஃப்பை பாரு அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்லுவார்னா, நான் நிற்கிறேன்னு இன்னும் சொல்லவே இல்லை, அதுக்குள்ளேயே உங்கள் எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு, அப்போ நான் கண்டிப்பாக நிற்பேன்டா, இந்த வாட்டி பஞ்சாயத்து தேர்தலில் நான் தான் நிற்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம உரியடி விஜயகுமார் வந்து நிற்பார். உடனே அவங்க மாமாலேருந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணி நம்ம பஞ்சாயத்து தலைவருக்கு வந்து நம்ம உரியடி விஜயகுமார் வந்து ஸ்டார்ட் பண்ணுவார். அப்போ ஆனால் அவங்க அப்பாவே என்ன பண்ணிடுவாருன்னு பார்த்தீங்கன்னா, உரியடி விஜயகுமாருக்கு இல்லாமல் அவர் வந்து அவரோட கட்சிக்கு தானே ரொம்ப விசுவாசமாக இருப்பார். அவர் கட்சியில் வந்து ஒருத்தனை ஏற்கனவே நிற்க சொல்லி பார்த்துமா, அவனுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இவங்க அப்பா பண்ணுவார். இந்த டைம் உரியடி விஜயகுமார் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, பாயின்னு ஒருத்தர் உயிரை அவர் காப்பாற்றினா சொல்லுமா, அந்த பாய்கிட்ட போய் பாய் நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும், கண்டிப்பாக நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் சைடு உள்ள எல்லாருமே எனக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் அரசியல் விஷயத்தில் நான் ஒருத்த மட்டும் முடிவு பண்ண முடியாது, பட் நீ என் உயிரை காப்பாற்றிருக்க, நீ என்ன கேட்டாலும் நான் கண்டிப்பாக பண்ணுவேன், அது மட்டும் இல்லாமல் என் சைடுலேருந்து எவனும் அரசியல் நிற்க மாட்டான், நீ கவலையப்படாத அப்படின்னு சொல்லும்போது ஆனால் என்ன ஆகிடுன்னு பார்த்தீங்கன்னா, பாய் சைடு இருந்து இன்னொருத்தர் வந்து புதுசாக நாமினேட் பண்ணிடுவாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச பாயும் உரியடி விஜயகுமார் எல்லாருமே அந்த ஆஃபீஸ்க்கு போகும்போது நீ யாரை கேட்டு நின்னு பாய் கேட்கும்போது, பாய் அரசியலில் யார் வேணாலும் நிற்கலாம், நீங்கள் சொல்கிறவங்க தான் நிற்கணும்னு ஏதோ அவசியமா அப்படின்னு கேட்கும்போது, சரிடா உனக்கு யார் ஓட்டு போடுறா நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம விஜயகுமாருக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ண சொல்லி பாய் அவங்க ஆளுங்கிட்ட என்னென்ன கேட்டாலும் எல்லாமே செஞ்சு கொடுங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. இதுக்கப்புறம் விஜயகுமாரும் அரசியலை வந்து முழு மூச்சாக நின்று அவருக்கும் அரசியலுக்கு தேவையான எல்லா செலவுகளையும் பண்ணி இந்த வாட்டி எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி நிற்பார். அப்போ ஊருக்குள்ளேயும் நம்ம விஜயகுமாருக்கு தான் ஃபுல் சப்போர்ட்டாக ஊர் மக்கள்லேருந்து எல்லாருமே பேசிகிட்டு இருப்பாங்க. விஜயகுமார் என்ன நினைப்பாருன்னா, கண்டிப்பாக நம்ம இந்த பஞ்சாயத்து தேர்தலை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது பஞ்சாயத்தில் எலெக்ஷன் டேட்டு வந்துடும். எலெக்ஷன் சொன்ன மாதிரி எல்லாருமே ஓட்டு போடுறாங்க. எலெக்ஷன் டேட் அதாவது எலெக்ஷனில் வந்து ஓட்டு எண்ணிட்டு இருக்கும்போது தான் விஜயகுமாரை விட ஒரு 5 ஓட்டு இன்னொரு ஒருத்தன் ஜெயிப்பான். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜயகுமாரோட அப்பா ஜார்ஜ் மரியான ஒருத்தனுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க கட்சி நிப்பான் அவன் தான் ஜெயிச்சிருவான். இந்த விஷயம் தெரிஞ்சோன்னா விஜயகுமாருக்கு ரொம்பவும் கோவம் வந்துடும். அவன் உடனே வீட்டுக்கு வந்து என்ன பண்ணுவான்னா அவங்க அப்பா கிட்ட சண்டை போடுவான். எதுக்கான்னு பார்த்தீங்கன்னா நீ அவமானப்பட்ட அசிங்கப்பட்டேன்னு சொல்லிட்டு தான் நான் உனக்காக நின்னேன். ஆனால் நீ எவன்கிட்ட பேசுனியோ அவன் தான் சொல்லிச்சான், உனக்காக நான் அரசியலுக்கு வந்தேன் பாத்தி அப்படின்னு சொல்லும்போது விஜயகுமாரோட அம்மா வந்து டக்குனு விஜயகுமார் அடிச்சுட்டு, இது வரைக்கும் உங்கள் அப்பாவை யாருமே எதிர்த்து பேசுனது, நீ எதுக்குடா இப்படி பண்ணிட்டு இருக்க, உன்னை யார் நிற்க சொன்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லி போய் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. இந்த நேரம் இவங்க வீட்டுக்குள்ளே வந்து அந்த பாயின்னு இருக்காரு அவரும் வந்துருவார். இதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னா, இன்னைக்கு நைட்டு நீ இங்கே இருக்கிறது உனக்கு நல்லது இல்லை, வா நான் சேஃப்டியான இடத்துக்கு கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு விஜயகுமாரையும் அவரோட மனைவியும் அந்த இடத்துல இருந்து கூட்டு போகும்போது அந்த இடத்துலயே நம்ம பாய்க்கும் விஜயகுமாருக்கும் ஸ்கெட்ச் போட்டிருப்பாங்க. அப்போ என்ன ஆயிடும் பார்த்தீங்கன்னா, விஜயகுமார் டக்குன்னு சொல்லுவாங்க, பாய் நமக்கு ஸ்கெட்ச் போட்டாங்க இங்கேருந்து தப்பிக்கணும்னு சொல்லிட்டு அவரோட மனைவியை கூட்டு அவர் ஓடுவார். பட் பாய் என்ன பண்ணுவார்னா, விஜயகுமாரை காப்பாற்றுறதுக்காக அந்த இடத்துல வந்து எல்லாரு கூடயுமே இவங்க சண்டை போட்டு கத்தி எடுத்து வெட்டிட்டு இருப்பாங்க. அப்போ என்ன ஆயிடுனா கதாநாயகன் தப்பிச்சிருவான். பட் பாயை வந்து கதாநாயகி இருக்கா தெரியுமா, அவங்களோட கண்ணு முன்னாடியே வெட்டி கொண்டுருவானே. வெட்டி கொண்டுறல கதாநாயகி அதை பார்த்த உடனே மயங்கி விழுந்துருவான். மயங்கி விழுந்தோன்னா அவளை ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம கதாநாயகன் தூக்கிட்டு போகும்போது தான் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருப்பாங்க. இந்த அதிர்ச்சியை பார்த்ததுனால அவங்களோட கன்சீவ் வந்து அழிஞ்சிரும். இதை பார்த்து கதாநாயகனுக்கு ரொம்பவும் மனசு கஷ்டமாகி அவன் அந்த இடத்துல நிற்கும் போது பாயோட ஆளுங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு பாயை எவன்லாம் இது வரைக்கும் ஸ்கெட்ச் போட்டானோ அவங்க எல்லாத்தையும் விரட்டி விரட்டி வெட்டுவாங்க. வெட்டுறது மட்டும் இல்லாமல் இதை எவன்டா செஞ்சது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இவனுக்கு ஊருக்குள்ளே வந்து தேடிட்டு இருப்பாங்க. இப்படி தேடிட்டு இருக்கும்போது சரி கதாநாயகன் வந்து வீட்டில் வந்து என்ன சொல்லுவான்னா, நடந்தது நடந்துட்டு இனிமேல் நார்மலான ஒரு லைஃப்பை வாழணும்னு சொல்லிட்டு கதாநாயகன் அந்த அரசியலேருந்து எல்லாத்துலேயுமே விலகி தன்னோட வீட்டில் தன்னோட குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருப்பான். அப்போ கதாநாயகனோட மாமன் சொந்தமா அவளோட பொண்ணுக்கு வந்து காது குத்துற ஃபங்க்ஷன் வரும். அப்போ கதாநாயகன் தான் எல்லா ஃபங்க்ஷனும் முன்னாடி வந்து நின்று வேலை பார்த்துட்டு இருப்பான். அப்போ நம்ம கதாநாயகனோட மாமனோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தன் சொன்னா, அதாவது ஜார்ஜ் மரியானோட ஃப்ரெண்டோட மகன், இவன் என்ன சொல்லுவானா, எப்பா என்னப்பா அவன் மருமகன் சொன்னோடனே ஓவராக இவனை வச்சு வேலை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் அவன்கிட்ட இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவானா, ஏய் திருப்பி பஞ்சாயத்து தேர்தல் எலெக்ஷன் வருது, பட் இந்த வாட்டி என்ன ஆகிடுன்னு பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கான கேண்டிடேட் ஆகுது, உன் மனைவி நிப்பாட்டு கண்டிப்பாக நீ தான் ஜெயிப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம கதாநாயகனை கொஞ்சம் பிரெயின் வாஷ் பண்ணுவான். பட் கதாநாயகன் நிற்க மாட்டான். பட் கதாநாயகன் என்ன சொல்லணும்னா, இந்த வாட்டி நான் நிற்கிறேன், நீ எனக்கு சப்போர்ட் பண்ணணும், உனக்கு கொஞ்சம் வச்சு அறிவு இருக்கா, இங்கே நம்ம எவ்வளோதான் இழந்துட்டோம், நீ இன்னும் நிற்கணும்னு சொல்கிற, அதனால தான் நான் சொல்கிறேன் நான் நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கதாநாயகனை ஃபோர்ஸ் பண்ணி நம்ம கதாநாயகி வந்து நின்றுவா. கதாநாயகி நின்னோன்னே இதுக்கு செலவு பண்ணுறதுக்கு கையிலேருந்து காசு வந்துடுவா. அந்த காசுக்காக என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா தன்னோட வீட்டை அடமானம் வச்சு எல்லா காசையும் செலவு பண்ணி கதாநாயகி வந்து அந்த இடத்துல வந்து நாமினேட் பண்ணிப்பாங்க. இதுக்கப்புறம் தான் கதாநாயகனுக்கு ஒரு உண்மையே தெரியும். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாய் இவனுக்கு ஆப்போசிட்டாக ஒருத்தன் நாமினேட் பண்ணான்னு தெரியுமா, அவன் வந்து நம்ம விஜயகுமார் வந்து வீட்டில் வந்து மீட் பண்ணி ஒரு விஷயத்த சொல்லுவான். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு ஆப்போசிட்டாக நான் நிற்கணும்னு நினச்சி நிற்கவே இல்லை, எதனால் நின்னேன்னா இந்த தாய்மாமனோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கான்னு சொன்னான், இவன் அப்பாவால் தோக்கடிக்கப்பட்ட அவன் மகன், அவன் தான் இவ்வளத்துக்கும் காரணமாக இருந்திருப்பான். அதாவது என்னன்னா, இந்த பாய் வந்து அவங்ககிட்ட கொஞ்சம் கடன் வாங்கியிருப்பான், அந்த கடனை திருப்பித்தா அப்படி இல்லைன்னா நான் சொல்கிறத செய்ய அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் என்னை மிரட்டி தான் என்னை இந்த எலெக்ஷன்லேயே நாமினேட் பண்ண வச்சான். அது மட்டும் இல்லாமல் இங்கே நடந்த நிறைய பிரச்சனைகளுக்கு அவன் தான் காரணம், அவன் உன்னை சரியான இடத்துல சிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ விஷயங்களை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது கதாநாயகனுக்கு ஒரு விஷயம் ஒரு மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் கதாநாயகன் அவன் மாமா அவன் மனைவி எல்லாருமே சேர்ந்து அவன் வீட்டுக்கு முன்னாடி போய் நின்றுட்டு, டேய் ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு கேட்கும்போது அவன் என்ன சொல்லுவான்னு பார்த்தீங்கன்னா, உனக்கே இப்படி இருக்குன்னா எங்கள் அப்பா இன்னைக்கு முடியாமல் கால் கை விளங்காமல் படுத்திருக்காரு, அதுக்கு காரணம் உங்கள் அப்பா தானே அப்படின்னு கேட்கும்போது எங்கள் அப்பா என்னடா பண்ணாரு, நீயே சொல்லு அப்படிங்கும்போது உங்கள் அப்பா எனக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி சொல்லிட்டு எங்களை தோக்கடிச்சார்லடா, அப்போ எங்களுக்கு எப்படி இருந்திருக்கும், அதே தான் இப்போ இங்கே பார்த்தல நீயே இப்போ நடுத்தருக்கு வரப்போகிற, அதாவது உன் வீட்டிலேருந்து எல்லாமே அடமானம் ஆகிட்டு நான் இப்போ என் மனைவியை நான் நிற்க வச்சிருக்கேன், கண்டிப்பாக இவ தான் ஜெயிப்பா, உன் மனைவி தோப்பா, இதோட நீங்கள் நடுத்தருக்கு வர்றதாண்டா உங்களோட வழி அப்படிங்கிற மாதிரி சொல்லி கதாநாயகன்ட்ட ரொம்ப பேசுவான். கதாநாயகன் அப்போ என்ன சொன்னா, ஏன் உங்களுக்கெல்லாம் ஒரு நாள் இருக்குடா, நான் கண்டிப்பாக எதனா பண்ணுறேன் அப்படிமா, டேய் போய் மொதல் ஒழுங்கா இருக்கிற கடனை அடைக்க பாடுறா, அப்புறம் வந்து எலெக்ஷன் வேலை இதெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். கதாநாயகனுக்கு என்ன பண்ணுறேனே தெரியாமல் கதாநாயகன் வந்து வீட்டில் போய் உட்காந்துருப்பான். அப்போ கதாநாயகனோட அப்பா இருக்காரு பார்த்தீங்களா, இவர் என்ன பண்ணுவார்னா கதாநாயகனை கூட்டு போய் தன்னோட கட்சி இருக்கு வந்துருமா, அந்த கட்சியில் போய் பேசுவார். என்ன பேசுவார்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை வருஷம் நான் கட்சிக்காக இவ்வளோ உதவிகள் பண்ணியிருக்கேன், எனக்காக கட்சி ஒரே ஒரு உதவி பண்ண முடியுமா அப்படிங்கும்போது டக்குன்னு அவர் என்ன சொல்லுவார்னா, நீ உன் மகனுக்கு சப்போர்ட் பண்ண சொல்ற, நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன், கட்சியில் நீ எப்படியோ மூத்த உறுப்பினராக தான் இருக்கீங்க, அந்த மூத்த உறுப்பினராகவே இருங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது, நம்ம கட்சிக்கும் நல்லது, நீங்கள் எப்பவும் போல சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். பட் உங்கள் மகனுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண சொல்றீங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக நமக்கு பணம் தான் தேவை. நம்ம தலைவரை நான் இவ்வளோ நாள் நம்ம கட்சிக்காக உழைச்சிருக்கேன், அதை கொஞ்சம் யோசிக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் இவ்வளோ நாள் உழைச்சதுனால தான் நான் உள்ளே உட்கார வச்சு உங்கள்கிட்ட பேசிகிட்டே இருக்கேன், ஏன் மற்றபடி கட்சியில் சப்போர்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறது எல்லாத்துக்குமே காரணம் காசு இருந்தால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கதாநாயகன் அப்பனுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவான். இதுக்கப்புறம் கதாநாயகன் அவங்க அப்பாவை கூப்பிட்டு பைக்கில் வந்துட்டு இருக்கோம், பின்னாடியே வந்து ஒரு குட்டியான வந்து அவங்க பைக்கை வந்து தட்டுவாங்க. இதில் கதாநாயகனோட அப்பாவுக்கு அடிபட்டு அவங்க ஹாஸ்பிட்டல் இருப்பாங்க. அப்போ கதாநாயகன் இந்த விஷயத்தை செஞ்சது கண்டிப்பாக இவனாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு வில்லங்கிட்ட வந்து வில்லன் வீட்டில் வந்து சண்டை போடும்போது வில்லன் என்ன சொன்னா, இது வரைக்கும் உன் வீட்டில் பண்ண விஷயம் நான் தான், ஆனால் பட் இந்த விஷயத்தை நான் பண்ணலை அப்படிங்கும்போது டக்குன்னு கதாநாயகன் கூட இருக்க ஒருத்தன் கையை தூக்கிட்டு, டேய் நான் தாண்டா பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அப்போ அவன் ஏன் கேட்பான், நீ எதுக்குடா பண்ணேன்னு கேட்டால், நேற்று அவன் மனைவி வந்து என்னை அடிச்சாளா, அப்புறம் சும்மா விட சொல்றியா, இவனுக்கு ஸ்கெட்சு போட்டால் இவங்க அப்பா மாட்டிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். டேய் உங்களுக்கெல்லாம் இருக்குடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கதாநாயகன் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா தன்னோட வீட்டுக்கு வந்து போவான். அப்போ கதாநாயகனுக்கு ஆப்போசிட்டாக வில்லன் என்ன பண்ணுவான், அவன் மனைவியை ஜெயிக்க வைக்கிறதுக்கு எல்லா சைடு இருக்கிற எல்லா காஸ்ட்ல இருந்து எல்லா விஷயத்துலையும் சப்போர்ட் பண்ணி அவன் எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படிங்கிறக்கான எல்லா வேலைகளையும் பார்ப்பான். அப்போ ஒரு ஊரில் வந்து ஒரு மெயினான ஒருத்தர் இருப்பான். அவங்ககிட்ட என்ன பேசியிருப்பானா, உங்கள் ஊருக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையுமே நானே பண்ணுறேன், பட் உங்கள் ஊர் மொத்த ஓட்டும் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அவனும் சரின்னு சொல்லும்போது டக்குனு இவன் என்ன பண்ணிடுவானா, நைட்டு போனோமா அப்படியே ஹார்ட் அட்டாக்ல இறந்தான். இதுக்கப்புறம் கதாநாயகனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அவனோட ஊருக்கு வந்து போய் அவனோட பாடியை தூக்கிட்டு ஊரை விட்டு வெளியே வரும்போது டக்குன்னு ஆப்போசிட்ல இருக்க இன்னொருத்தர் என்ன பண்ணுவான், ஜாதி பிரச்சனை வந்து உருவாக்கிறான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவன் அந்த இடத்துல போய் இளவுக்கு நின்னனால அந்த இளவுல இருக்க எல்லா ஓட்டும் இவனுக்கு விழுந்துடக்கூடாது, இது ஜாதி பிரச்சனையானா ஒன் சைடு இருக்கிற ஓட்டு எப்படி கதாநாயகனுக்கு விழாது, ஏன்னு பார்த்தீங்கன்னா இது ஜாதி பிரச்சனைனா ஜாதியில் ஒன் சைடு இருக்கிறவங்க இவனுக்கு ஆப்போசிட்டாக நிற்க அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, மிச்ச ஓட்டு எல்லாம் நமக்கு தான் விழும் அப்படின்னு சொல்லி வில்ல வந்து இந்த விஷயத்தை தெளிவாக கையாண்டிருப்பான். இதுக்கப்புறம் அடக்கத்துக்கு போயிட்டு கதாநாயகன் தன்னோட வீட்டுக்கு வந்து போவான். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கதாநாயகனோட மாமா என்ன சொன்னா, உன்னை யாரா இளவுக்கு போக சொன்னா, நீ இப்படி இளவுக்கு போனா அங்கே இருக்க மொத்த ஓட்டு உனக்கு விழாதுல அப்படின்னு சொல்லும்போது, யோ உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காயா, இத்தனை வருஷம் நீயும் எங்கள் அப்பனும் அரசியல் இருந்திருக்கீங்க, கொஞ்சமாச்சும் அரசியலை பற்றி ஏதாவது தெரிஞ்சிருக்காயா, ஒரு அரசியலும் புரியல, இதுக்கு தான் நான் முதல்ல இருந்தே சொன்னேன் எனக்கு அரசியல் வேண்டாம் வேண்டாம், ஆனால் ஏதாவது கேட்டிங்களாயா, இப்போ என்ன அரசியலுக்குள்ளே வர வச்சு என் வேலை போச்சு, என் வீடு போச்சு, என் பொண்டாட்டி கவர்மெண்ட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தா அவன் வேலையும் போய் அந்த பொண்ணு கழுத்தில் எவ்வளோ நகை போட்டிருந்தா எல்லா நகையும் அடகு வச்சு இப்போ ஒன்றுமே இல்லாமல் நடு தெருக்கம் சொன்ன மாதிரி வந்துட்டேன்யா, ஏன் ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே உன்னால தான், ஏன் நான் பாட்டில் தானே இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கதாநாயகன் வந்து அவன் மாமாவனை ரொம்பவும் படுவாக திட்டிடுவான். அதில் உடனே அவன் மாமா அழுதுகிட்டே என்ன பண்ணிடுவான் பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டுக்கு வந்து போயிட்டு அவனோட தங்கச்சி, கதாநாயகன் தங்கச்சி, அதாவது அவன் மனைவிட்ட வந்து சொல்லி அழும்போது அவன் தங்கச்சி என்ன சொன்னான், அண்ணன் சொன்னதில் என்ன தங்கச்சி தப்பு இருக்குது, எல்லாமே நீங்கள் சொன்னதை தானே அண்ணன் பண்ணார் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு அவன் மாமா என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, என் மாப்பிள்ளை எப்படியாவது ஜெயிக்கணும்டி, அதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இதுக்கப்புறம் கதாநாயகன் எப்போ போல தூங்கிட்டு காலையில் எந்திரிக்கும் போது அவனுக்கு இன்னொரு ஃபோன் வரும். அப்போ என்ன வரும் பார்த்தீங்கன்னா, பாலத்துக்குள்ளே உங்கள் மாமா செத்து கிடக்காரு அப்படின்னு சொல்லி கதாநாயகனுக்கு ஃபோன் வரும். அப்போ கதாநாயகன் போய் பார்க்கும்போது அவன் மாமா உண்மையிலே செத்து கிடப்பாரு. இதை பார்த்த கதாநாயகன் அந்த இடத்துல கதறி அழுவான். அது மட்டும் இல்லாமல் கதாநாயகனோட மாமனை தூக்கிட்டு கதாநாயகன் வந்து மொத்த வேலையும் செய்யறதுக்காக அங்கே போகும்போது இவன் மாமா வந்து எல்லா இடத்துலையுமே நல்லா பழகிருப்பார். ஊருக்காரங்களேருந்து எல்லாத்துக்குமே ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்போது அங்கே வந்த ஒரு டக்குன்னு என்ன பண்ணுவார்னா, ஒரு அவங்க அப்பா ஏற்கனவே ஒரு பஞ்சாயத்து தலைவரை ஜெயிக்க வச்சு அவன் ஃப்ரெண்டுக்கு எதிரி என்ன வந்துருமா, அவனோட மகன் தானே இந்த வாட்டி பஞ்சாயத்து நிற்கான். அவன் வந்து கதாநாயகன்கிட்ட பேச வருவான். பேச வரும்போது அவன் என்ன சொல்லனா, உன் மாமா வந்து நேற்று என்னை பார்க்க வந்தான், நான் கூட எதுக்கோ பார்க்க வந்தான்னு பார்க்கும்போது அவன் என்கிட்ட என்ன சொன்னான்னா அழுதுகிட்டே உனக்கு சப்போர்ட் பண்ண சொன்னான். பட் அவனுக்கு இப்போ எப்படி ஆனிச்சுன்னு எனக்கும் தெரியல, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, உன் மாமனுக்கும் உன் மேலே தான் எனக்கு கோவம் இருந்துச்சு தவிர ஆனால் கொல்ற அளவுக்குலாம் உங்கள் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அப்போ இன்னொரு பாருக்காரன் என்ன சொல்லுவான்னா, உங்கள் மாமா நேற்று என்னோட பாருக்கு வந்து என்கிட்டயும் உனக்கு சப்போர்ட் பண்ண அப்படிங்கிற மாதிரி சொன்னார், அது மட்டும் இல்லாமல் என் ஆளுங்ககிட்டையும் சொல்ல சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது தான் கதாநாயகனுக்கு ஒரு மாதிரி ஆகும். அப்போ யார் தான் இதை பண்ணா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் இன்னொன்று ஒருத்தர் என்ன சொல்றான்னா, உன் மாமனை வந்து அவன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூட்டு போனதா எனக்கு ஞாபகம் இருக்குது, அவங்ககிட்ட போய் நான் இதை கேட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது படத்தோட முதல் கட்டத்திலே கதாநாயகன் ஒரு பார்ல வச்சு ஒரு 4 பேர்கிட்ட வெட்டுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அந்த சீனை இப்போ தான் காட்டுவாங்க. அப்போ கதாநாயகன் அங்கே இருக்கிற எல்லா வெட்டி ஒரு தலைவனை மட்டும் பிடிச்சி எதுக்காகடா என் மாமனை கொன்னா, யாரா கொன்னா அப்படின்னு சொல்லும்போது மாமனோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தான்னு தெரியுமா, இவ்வளோத்துக்கும் காரணம் அவன் மாமனை பார்க்கணும்னு சொல்லி வர வச்சு அவனோட காரை வச்சு அவன் மாமனுக்கு ஊற்றி கொடுத்துட்டு அவன் மாமன்கிட்ட என்ன சொன்னா, உன் மருமகன் தோக்கணும்னு மட்டும் நான் ஆசைப்படல, அவன் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு ஆசைப்பட்டா, நீ அவனுக்காக மறுபடியும் போய் ஓட்டு கேட்டு அவனை ஜெயிக்க வைக்க பார்த்துட்டு இருக்கியா, நீ உயிரோட இருந்தால் தான்டா இப்படி பண்ணுவ அப்படிங்கும்போது ஏன் அவன் எப்படிடா அவன் தப்பு பண்ணா, வெறும் உங்கள் அப்பா தோக்கடிக்க மட்டும் தானே செஞ்சான், தோக்கடிக்க மட்டும் தான் செஞ்சான்னு உனக்கு தெரியுமாடா, என் தங்கச்சியை இங்கே உள்ளூருக்குள்ளெல்லாம் கட்டி கொடுத்தா விஷயம் தெரிஞ்சு விட்டு அவளை ஃபாரின் கட்டி கொடுத்தேன்டா, அங்கே போய் அவள் சந்தோஷமாவாடா இருக்கா, அவள் தூக்கு போட்டு இறந்துட்டாடா, இந்த விஷயத்தை கூட வெளியே யாருக்கிட்டையும் சொல்லாமல் நானும் எங்கள் அப்பனும் இந்த நிலைமையில இருக்கணும், அதுக்கு காரணமே உன் மாமனும் உன் மருமகனும் தான்டா, அதனால தான்டா அவனுங்களை மொத்தமாக அழிக்கணும்னு நினச்சா நீ திருப்பி அவனுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்காம அவனை அந்த இடத்துல அடிப்பான். அப்போ அவன் என்ன சொல்லுவான்னா, டே மச்சான் என்னை விட்டுடுடா, நான் உன் நண்பன்டா, எனக்கு மனைவி இருக்கா, ஒரு குழந்தை இருக்காடா, அவங்க அனாதை ஆயிடுவாங்கன்னு எவ்வளோ கெஞ்சி கெஞ்சி அழுவான். ஆனால் அது எதையுமே அவன் கேட்காம அவனை என்ன பண்ணுவான்னா அந்த பாலத்துலேருந்து தூக்கி போட்டுருவான். இதில் தான் அவன் மாமா இறந்தான். இந்த விஷயம் தெரிஞ்ச உரியடி விஜயகுமார் டக்குன்னு என்ன பண்ணுவான்னா அவனை தேடி வந்து அவனோட வீட்டுக்கு போவான். பட் அவன் வீட்டில் இருக்க மாட்டான். அப்போ அவன் கட்சியில் உள்ள மேலே இடத்துல கேட்கும்போது கட்சி மேலே இடம்னு சொல்லிடுனா, உன் விஷயம்லாம் இப்போ தான் தெரிஞ்சு, ஊரில் ஒரு பையன் உனக்கு சப்போர்ட் கிடையாது, நீயே என்ன பண்ணிக்கோ பண்ணி தொலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகும்போது உரியடி விஜயகுமார் வில்லனை கரெக்டாக கண்டுபிடிச்சான். கண்டுபிடிச்சி அவனை விரட்டி ஊர் நடுவில் வச்சு அவனை வெட்டுறதுக்கு போகும்போது பாயோட ஆளுங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் வந்துருவாங்க.
எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பாயவும் இவன் தான் வெட்டியிருப்பான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவன் பாய்கிட்ட ஒரு தடவை என்ன சொல்லியிருப்பானா, விஜயகுமாருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருப்பான். அப்போ பாய் என்ன சொல்லிடுவானா, அவனால தான் இன்னைக்கு என் உயிரே இருக்குது, அவனுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன், உன்னால் என்ன பண்ண முடியும் பண்ணிக்கோ, அவன் உயிருக்கு ஏதாச்சுன்னா உன்னை சும்மா விட மாட்டான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதனால தான் இவன் பாயவே இந்த மாதிரி ஒரு ஸ்கெட்ச் போட்டு பாயவும் கொண்டிருப்பான். இந்த விஷயம் தெரிஞ்சனால பாயானுங்க இவனை உரியடி விஜயகுமார் அதை நவுல போட்டுட்டு அந்த இடத்துல வச்சு வில்லனை வந்து வெட்டிடுவாங்க. இதுக்கப்புறம் விஜயகுமார் என்ன சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா, அரசியலுங்கிறது நம்மளோட வெறுப்பை காட்டுறதுக்காகவும் இல்லை நம்மளோட கௌரவத்தை காட்டுறதுக்காகவும் இல்லை, இது மக்களுக்காக சேவை பண்ணுற ஒரு விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஊரில் வந்து ஒரு திருநங்கை இருப்பாங்க. இந்த வாட்டி பஞ்சாயத்து தேர்தல் எலெக்ஷனில் நிப்பாட்டுறதோட இந்த திரைப்படத்தை வந்து முடிப்பாங்க. இந்த திரைப்படத்தோட முழு கதை எல்லாமே இதுதான். அரசியல்லாம் என்ன அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக நம்ம விஜயகுமார் வந்து சொல்லியிருப்பாங்க. விஜயகுமாரோட ஒவ்வொரு திரைப்படத்துலையும் கண்டிப்பாக ஒரு நல்ல கருத்துக்கள் இருக்கும். அரசியல்வாதிகள் நம்மளை எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்க, அரசியல் நம்ம ஆளணும்னா நம்ம எப்படி இருக்கணும், அரசியல் எதுக்காக உருவானது அப்படிங்கிறத காட்டுறதா இந்த திரைப்படம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏன் சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.